கர்த்தருடைய பரிசுத்த நாமத்து மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு இன்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளிலே நாம் தியானம் செய்கிறதான வேத வசனம் சங்கீதம் தொண்ணூறாம் சங்கீதம் பதினைந்தாவது வசனம். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கு நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும். உன் சிறுமையின் நாட்களையும் துன்பத்தின் வருஷங்களையும் மறக்கிறவர் அல்ல நம் ஆண்டவர். இன்றைய வேத வாக்கு. தேவப்பிள்ளையே, வாழ்க்கையில் வருகிற துன்பங்கள், வேதனைகள், உபத்திரவங்கள், வியாதிகள் ஒரு சிலருடைய வாழ்க்கையை தடம்புரள வைக்கிறது. ஒருவேளை சரீரப்பாடுகள் ஒருவன் சகித்து கொள்ளக்கூடும். ஆனால் உள்ளத்தின் மிக ஆழமாக பாயும் காயங்களை தாங்கிக் கொள்ளவே முடியாது. இந்த வசனத்திலே மோசே பக்தன் தன் வாழ்க்கையில் கடந்து போன சிறுமையின் நாட்களையும் துன்பத்தின் சூழ்நிலைகளையும் எண்ணி பார்த்திருக்கிறான். தன் வாழ்க்கையிலே நிச்சயமாய் மகிழ்ச்சியின் நாட்களை காண வேண்டும் என்ற ஏக்கத்திலே ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு மோசேயை ஆசீர்வதித்தது அவரது வாழ்க்கையையும் ஊழியத்தையும் ஜெயமாக முடிக்க வைத்தது. அடிமை பெண்ணாகிய ஆகார் தன் நாச்சியாரால் சாராயின் நிமித்தம் பட்ட துன்பத்தையும் சிறுமையையும் பொறுக்கவே முடியவில்லை. அவளால் பொறுத்து கொள்ள முடியாமல் வனாந்திரத்திற்கு ஓடிப்போனாள். கர்த்தரோ அவளை வனாந்திரத்தில் அனாதையாய் விட்டுவிடவில்லை. அவளை தேடி வனாந்திரத்திற்கு வந்து அவளை ஆசீர்வதித்து அவளுடைய சந்ததியையும் பெரிய ஜாதியாக்கினார். மலடியாயிருந்த அன்னாளின் சிறுமையை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து அவள் கடந்து போன துன்பத்தின் நாட்களுக்கு சரியாய் ஒரு சாமுவேல் தீர்க்கதரிசியை கொடுத்து அன்னாளை மகிழ்ச்சியாக்கினார். எனக்கு அன்பானவர்களே, அதே சர்வ வல்லமையுள்ள தேவன் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். அவரைத்தான் நீ ஆராய்த்து கொண்டிருக்கிறாயா? அப்படி நீ அவரை ஆராய் ஆராய்த்து கொண்டிருந்தால் அவர் பட்சமாக தம்முள்ள அவர் பட்சமாக இருக்கிற நம்மை பட்சபாதம் உள்ளவராக பார்க்கிற தேவன் அல்ல. வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சிறுமையின் துன்பத்தின் அவமானத்தின் பாதையில் நீ நடக்க நேர்ந்தாலும் கடந்து போனாலும் சரி, அந்தரங்கத்தில் வடிக்கிற உன் கண்ணீரின் ஜெபத்திற்கு உன் உள்ளம் பூரிப்பாகும்படியாக ஒரு அற்புதத்தை கர்த்தர் இன்றைக்கு செய்வார். மோசேக்கும் ஆகாருக்கும் அன்னாளுக்கும் உதவி செய்த தேவன் நிச்சயமாய் உனக்கும் உதவி செய்வார். ஆண்டவர் மேல் வைத்த அசைக்க முடியாத உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகவே போகாது. உன் சிறுமையின் நாட்களுக்கு அது சீக்கிரத்தில் ஒரு முற்றுப்புள்ளியை வைப்பார். முடிந்து போன உன் சுக வாழ்க்கை மீண்டும் துளிர்க்கும். அவர் துளிர பண்ணுவார். இயேசுவின் மனதுருக்கம் உன் மேல் இறங்கி அவருக்காக உண்மையாய் தியாகமாய் வாழ்கிற உன் அர்ப்பணிப்பை தேவன் ஒருபோதும் மறக்க மாட்டார். மனிதர்களால் புறக்கணிக்கப்பட்ட உன்னை தான் கர்த்தர் தன் பிள்ளையாக சேர்த்துக் கொள்வார். அதை அவர் விரும்புகிறார். மனம் கலங்காதிருங்கள். பிரியமானவர்களே, உன் வாழ்க்கையின் காரியங்களை எல்லாம் ஆண்டவர் மாறுதலாய் முடிய பண்ணுவார். எந்த மனிதனுக்கு முன்னா முன்பாக நீ அவமானப்படுத்தப்பட்டாயோ அதே மனிதனுக்கு முன்பாக உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைப்பார். அவருடைய பிள்ளையாகிய நீ ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்களுக்கு அந்த சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்களுக்கும் கண்ணீரை கண்ட அந்த மாதங்களுக்கும் துன்பத்தை அனுபவித்த வருடங்களுக்கும் சரியாய் கர்த்தர் உன்னை மகிழ்ச்சியாக்குவார். இது நிமித்தம் கர்த்தர் உன்னை எவ்வளவாய் நேசிக்கிறார் என்பதை நீ அறிந்து கொள்வாய். உன்மேல் அவர் வைத்திருக்கிற அந்த நேசத்தின் உச்சிதத்தின் வாழ்க்கையில் நீ அனுபவிப்பாய். உலகத்தால் கசக்கப்பட்ட உன்னை அலங்காரமான கிரீடமாக மாற்றி அழகு பார்ப்பவர் நம் தேவன். உன் நேசத்தகப்பன் வாழ்க்கையின் எந்த சவாலையும் ஆண்டவருடைய ஒத்தாசையை கொண்டு நீ மேற்கொள்ள முடியும். அவருடைய கரத்தில் இருக்கிற உன்னை அவருடைய அனுமதி இல்லாமல் எந்த பொல்லாங்கனும் ச சக்திகளும் பொல்லாங்கனுடைய சக்திகளும் பிசாசின் கிரியைகளும் தொடவோ முடியாது, தேடவும் முடியாது. ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். தைரியமாய் ஆண்டவரை நம்பி வாழ்க்கையில் முன்னேறி செல்லுங்கள். எந்த சூழ்நிலையில் கர்த்தரை விட்டு விடாதிருங்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி, கர்த்தரை விட்டு விடாதிருங்கள். ஆவியானவர் உங்களை நடத்த, உங்களை விட்டு கொடுக்க நீங்கள் நிச்சயமாக அவர் உங்களை கரை சேர்ப்பார். உங்கள் ஓட்டம் ஜெயமாக முடியும். உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இது இப்படிப்பட்டதான வேத வசனங்களை வாசியுங்கள். அந்த வசனங்களுக்கு உங்கள் வாழ்க்கையிலே இடம் கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே அந்த வசனத்தை நடைமுறைப்படுத்துங்கள், கடைபிடியுங்கள். தொடர்ந்து வசனத்தை நேசியுங்கள். அப்படி செய்யும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே இடைபெறுவார், கிரியை செய்வார். சோர்ந்து போகாதீர்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.